ஓகே, இப்பொழுது எங்களுடைய கறி தயார். பாருங்க, மிகவும் சிறப்பாக இருக்குது. நண்டு கறி, ரேணுகா தயாரித்த நண்டு கறி, அதோட சாப்பாடு தயார். கறியும் சோறும் நண்டுக்கு கறி. நன்றி நன்றி ரேணுகா, thank you. அடுத்த லெவலுக்கு வந்துட்டுது. எவ்வளோ நேரம்? நான் இப்போ அப்போதே விட்டதுலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு சொல்லி வேலையில்லை ரேணுகா, இது சொல்லி வேலையில் ரேணுகா. அந்த மாதிரி என்ன ஒவ்வொரு சாமான்களும் ஒவ்வொரு தனித்தனியாக ஒன்றையும் பார்க்கக்குள்ள இங்கே பாருங்க, சிறப்பான ஒரு நண்டு கறி வந்து ஒன்று இருக்கு. இது வந்து குழம்பா இருக்கிறதுன்னு பார்க்க இப்படி ஒரு பேஸ்டியை இல்லாட்டி ஒரு என்ன ரேணுகா இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிற அடுத்த லெவலில் இருக்குல்ல. ஆ, உண்மையாக குழம்பா இருக்கிறதுன்னு பார்க்க இது என்ன சொல்கிறீங்க?
புளி.
புளி, அதுக்கு மேலே ஒரு புளி.
நான் இன்னும் உப்பு போடல.
இங்கே பாருங்க, இது இங்கே இது நான் சும்மா அப்படி தொட்டு போட்டு ம் ம் ஆ அந்த மாதிரி சொல்லி வேலையில். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற எனக்கா. இப்போ நீங்கள் விட்டது இப்போ அதுக்கு அப்போது நாங்கள் காய்ச்ச விட்டுக்கு மேலால் புளி விட்டுக்கிறீங்க.
புளியும் போட்டு நான் மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேன்.
மிளகாத்தூள் போடைக்க நான் அது கொஞ்சம் பிறப்பிந்திட்டேன். மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேன். இந்த லிக்விடை பாருங்க, நல்லா தான் இருக்கு என்ன?
இதுக்கு நான் தண்ணி விடையில.
ஆனால் என்ன நீங்கள் சட்டி மாற்ற தேவையில்லை.
இல்லை, அதான் நான் இதுக்குள்ளேயே தான் சமாளிக்க போகிறேன்.
ஓ, சட்டி மாற்ற
மாற்றினா சில வேளையில் அந்த ஃப்ளேவர் இது ஆயிரும்.
ஓ, ஃப்ளேவரும் மற்ற குறைஞ்சிரும். மற்ற இது நல்லா இருக்கு என்ன? ஆ, இப்போ உலகம் காணும். இப்போ இது இது இதே அந்த எடுத்து எடுத்து இப்போ இதுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு லிக்விடியாக இருக்கணும் இல்லை தானே?
இல்லையா?
ஆ, இப்போ தேவையானாக்களுக்கு கீழுக்கு கீழுக்கு நல்ல சொதி இருக்குது. இந்த இது சொல்கிறேன், என்னென்னு சொல்கிறேன், ஃப்ளேவர் குழம்பு.
ஓ.
ஆ, கறி இருக்குது.
கறி இருக்கும்.
சூப்பராக இருக்குது. நண்டு கறி தயார். நண்டு கறிக்கு இன்றைக்கு வேறு சோறு இருக்குது. அது அது பழமையான இது. நான் இப்போ மெயின் இது நண்டுக்கறி தானே. பாருங்க, இங்கே பாருங்க.
சோறும் நண்டு கறியும் மட்டும்தான் இன்னைக்கு.
ஆ, அவ்வளோ காணும், அவ்வளோ காணும். இங்கே பாருங்க, இந்த நண்டுக்கறி சொல்லி என்னடி இதை நான் வர்ணிக்கிறது. இங்கே பாருங்க, இந்த நண்டுக்கறியில் இது எனக்கு இந்த நண்டுண்ட எங்கே இருந்தாலும் நண்டு நண்டு தானே. இப்போ நண்டு வந்து இலங்கை நண்டு, இந்தியா நண்டு, சைனா நண்டு, ஆஸ்திரேலியா நண்டு இல்லை. எந்த கடலில் பிடித்தாலும் நண்டு நண்டு தான். ம். இந்த நண்டை பற்றி துசி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? உண்மையாக வந்து இது எந்த ஊர் நண்டுன்றதுல பிரச்சனை இருக்கா எங்களுக்கு? எங்கே எங்கே க்ரோ பண்ணிக்கிறன்றதுல என்ன மாதிரி?
அது நண்டு சும்மா சாப்பிடக்கூடாதுல்ல.
ஆ, இப்படி ஒரு சின்ன ஒரு பானம் ஒன்று இருக்கும்.
பானம் இருக்கணும்.
ஓகே. இந்த நண்டு வந்து துசி, இந்த இந்த நண்டு வந்து உண்மையிலேயே எந்த நாட்டில் விளைஞ்சது அல்லது எந்த கடலில் இருந்ததுன்றதுல இருக்கா?
டிஎன்ஏ நாங்கள் சாப்பிட்ட அப்புறம் தான் டிஎன்ஏ பிரித்து பார்க்கலாம்.
டிஎன்ஏ பிரித்து பார்க்கலாம். டிஎன்ஏ அதில் இருக்க மாட்டேன். நண்டுக்குள்ள டிஎன்ஏ நான் நினைக்கல. நண்டு
டிஎன்ஏன்ற நினைக்கிறேன்.
நண்டு நண்டு டிஎன்ஏல மோடிஃபைட் அப்படி இல்லை தானே? ஆனால் கடல், எந்த கடலில் நண்டு விளைஞ்சிருக்கு அல்லது வளர்ந்துருக்குன்றதுல பெருசாக இல்லை என்ன?
நினைக்கிறேன் அது நண்டு நார்மலாக சொல்கிறவே இல்லை, அந்த ஒரு டைமுக்கு எடுக்கிற நண்டுல நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு.
நேற்று நிலவு தெரிஞ்சது, ஆனால் அப்படியே நண்டு கூடாது.
என்ன எனக்கு மடிவா விஷயம் தெரியாது.
நிலவில் வரேன்னா அது கொஞ்சம் நல்ல கொழுப்பாக, நல்லா தடையெல்லாம் நல்ல நண்டுன்ற வாழ்வு காலம் எவ்வளவு தெரியுமா? நண்டுன்ற வாழ்வு காலம் எவ்வளோ ஒன்று ஒரு அதுக்கு ஒரு ஆயுட்காலம் இருக்குது தானே. அதில் வந்து சொல்கிறேன்னா நண்டு நல்ல நல்ல பொம்பளை பிள்ளை நண்டுன்னு சொல்லுவேன் நான்.
பெண்ணண்டு.
பெண் நண்டுன்னு சொல்லி நல்ல பொம்பளை பிள்ளை நண்டு. இலங்கையில் இதுக்கு சொன்னால் சொல்லுவா இங்கே முட்டை இப்போ
பெண்ணண்டுல தான் உங்களுக்கு சினையும் வரும்.
சினை இருக்கும், ரைட்? அப்போ பெண் நண்டு நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ஃபீமேல் கிராப்னு சொல்லி ஒரு ஃபேமஸான யாரு?
பசிக்குது, சாப்பிட விடுங்க. பசிக்குது, பசிக்குது, சாப்பிட விடுங்க. Waiting.
Yeah, we are waiting, we are waiting, but we have to wait for the cooking.
It's done.
நல்லா இருக்கு.
You stop finishing, finish it.
Okay, நம்ம முடிஞ்சதா ஓரளவுக்கு?
ஓரளவு முடிஞ்சது. நான் இப்போ பாலை விட்டு இறக்கிறேன் நல்லா. சரி.
பால் விட வேணும் இல்ல?
ஓ, பால் விட்டால் நல்லா இருக்கும்.
பால் விட்டால் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு விக்கிபீடியா தான் நண்டு சம்பந்தம்.
நண்டை பற்றி சில விஷயங்கள் சொல்லுங்க. இந்த பெண் நண்டை பற்றி இப்ப சில விஷயங்கள் நான் சொல்கிறேன்டா. பெண் நண்டுகள் ஆண் நண்டுகளிலும் பார்க்க அகலமான வயிற்று பகுதியை கொண்டுள்ளன. வயிற்றின் கீழே அவை தம் முட்டைகளை கொண்டுள்ளன. அது நான் இப்போ நான் எடுத்ததெல்லாம் ஃபீமேல் கிராப் தான் வாங்கினேன். அது அவங்க விற்கக்குள்ளே விற்கிறான். நண்டு மிகவும் பிரபல்யமான கடல் உணவு ஆகும். கடல் உணவுகளில் 20% நண்டுகளே காணப்படுகிறது. ஆண்டுதோறும் 1.5 மில்லியன் தொன்னுக்கு, 1.5 மில்லியன் தொன்னுக்கு அதிகமான நண்டுகள் உணவாக மக்களுக்கு கிடைக்குது.
என்ன
சரிதானே?
ஐயோ, பிடிங்க பிடிங்க. ஆளை நான் சுருக்கி இப்படி செய்து நண்டு
அது அவரை அட்டாக் பண்ணிக்கிறது.
அப்படியே நான் சுருக்கி
ஓ, அது வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு, உங்களை அட்டாக் பண்ணுங்க.
நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இந்த நண்டை பார்க்க உண்மையாக நல்லா இருக்குது. நண்டு வந்து கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் தொன்னுக்கு அதிகமான நண்டுகள், 1.5 மில்லியன் தொன், 1.5 மில்லியன் தொன்னுக்கு அதிகமான நண்டுகள் உலகளாவிய ரீதியில் கன்சியூம் பண்ணப்படுது.
எங்களோட வீட்டில் இப்போ நான்
நண்டு எல்லாருக்கும் விருப்பமான சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன மாதிரி நண்டு கறி செய்கிறது? இங்க இன்னும் ஒரு சாமான் காட்டுங்க. அது எனக்கா? வா, கோகோனட் மில்க், தேங்காய் பால். தேங்காய் பால் இந்த நண்டு கறியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல போகுது. நான் இதுக்கு ஒரு படவும் எடுக்க போகிறேன் ரேணுகா. அப்போ அது என்ற தவிர்க்காமல் உங்களுக்கு இந்த நண்டு கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி துஷி, நன்றி ரேணுகா. இன்று ஒரு அருமையான நண்டு கறியை சமைச்சு அதை நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கு நாங்கள் நண்டும் சோறையும் தான் சாப்பிட போகிறோம். சோறும் நண்டும் இல்லை, நண்டும் சோறும். நண்டும் சோறும் சாப்பிட போகிறோம்.
கடை பேர் கேட்டிருந்தீங்க ஆஸ்திரேலியாவில் நண்டுன்ற ப்ரைஸை பற்றி. நண்டு ஆஸ்திரேலியாவில் ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் வேறு வேறு விலையில இருக்கும். கனபேர் கேட்ட நீங்கள் இது எனக்கு முதல் பதிவுகளில் கனபேர் நான் கடையில் எடுக்கிறபடியாக உங்களுக்கு நண்டுன்ற விலை அதில் தெரிய வரும். பொதுவாக நண்டு வந்து ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா டாலர் வந்து எவ்வளோ எனக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரியாது. புதுசு இங்கே இல்லை.
24 ரூபா, 24 டாலர்ல
யா, இன்றைக்கு வாங்கின நண்டு கிட்டத்தட்ட $34 per கிலோ.
24லேருந்து.
அந்த அந்த கிட்டத்தட்ட 20லேருந்து 24லேருந்து 35, 60 ரூபா மட்டுமே நண்டு, $60 மட்டுமே நண்டு இருக்கும். வேறு வேறு டைப்பான நண்டுகள் வேறு வேறு விலையில் இருக்குது. இந்த மட் கிராப் என்று சொல்கிற சாமான் நான் பிறகு இன்னொரு பதிவு போடுறேன். ஏனென்றால் நான் ஒரு இந்த சீ ஃபுட் பிரிய நண்டபடியால் மட் கிராப்பை பற்றி நான் இன்னொரு பதிவு போடுறேன். மட் கிராப்பை நாங்கள் ஒரு நாளைக்கு சமைப்போம் ரேணுகா. மட் கிராப்பை போய் சமைச்சு போடுவோம், அதுவும் நல்லா இருக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். இங்கே இன்னொரு சாமான் போட போகிறார் ரேணுகா. என்ன போடுறீங்க?
கருவேப்பிலை.
கறிவேப்பிலை. கருவேப்பிலையே நீ கறிவேப்பிலையே. பார்த்தீங்களா, கறிவேப்பிலையும் போட்டாச்சு.
சரி, நீ காணும் பசிக்கு சாப்பிட போகிறோம்.
இது அவிய ஒன்றுமேம்மா.
அது அவிஞ்சிரும், அது சும்மா போடுறதான்.
இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறதால அவியல் குறையாது.
லேட் ஆகுது, பசிக்குது.
ஓகே, இங்கே பாருங்க, நான் இப்போ திறந்து மூடி எனக்கு திறந்து காட்டாடி இது இல்லாமல் இருக்கு. திறந்து காட்டிட்டு இப்படி மூடுறேன். ஓகே, இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறோம். இனியதாக இருக்கா ரேணுகா? ஆ ஓகே, நன்றி நன்றி ரேணுகா. உங்களுடைய இந்த பதிவுக்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை தந்தமைக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை.
ஆ இல்லை, நாங்கள் அப்புறம் இன்னும் ஒரு நாளைக்கு இந்த மட் கிரைப் செய்வோம்.
ஓகே.
சரிதானே? மட் கிரைப்பை பற்றியும் போடுவோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இது பற்றி கமெண்ட்ஸ் இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் என்றென்றும் உங்கள் அன்பின் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு. வணக்கம் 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 உறவுகளே. இன்று ஒரு அருமையான நண்டு கறி தயாராகின்றது. இந்த நண்டு கறி என்ன மாதிரி வரப்போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் இந்த நண்டு சிறப்பான ஒரு நண்டு கறி செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். முழுமையாக பாருங்கள், முழுமையாக பாருங்கள். நல்ல ஒரு நண்டு நல்லா இருக்கு. நல்லா இது வந்து உண்மையிலேயே அந்த நண்டு கடையிலேயே வாங்கின கடையிலேயே நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி தந்தார்கள். சிறப்பாக இருந்துச்சு. பாப்போம். இது நான் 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 இல்லை, உண்மையான மெயின் குக் வந்து ரேணுகா. ரேணுகாண்டு தான் அந்த குக். அவள் தான் முழுக்க செய்திருக்கிறா. ரேணுகாட கேட்போம் என்னென்ன சாமான் போடுகிறாண்டு. யாழ்ப்பாண கறித்தூள் பவுடர் நல்லா இருக்கு. ரேணுகா, அது யாழ்ப்பாண கறித்தூளா? என்ன பேர் இதுக்கு? ஆ ம் ரேணுகா நல்ல கறித்தூள்.
ஓ,
கறிவேப்பிலை போட்டுக்கிறீங்க. ரேணுகா, இதுக்குள்ள என்னென்ன சாமான் போட்டுக்கிறீங்க ரேணுகா?
நார்மலாக நாங்கள் போடுற வெங்காயம், கருவேப்பிலை,
ஆ
பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி.
ஆ இஞ்சி உள்ளி. இஞ்சி உள்ளி ஒரு நல்ல சாமான் என்ன? உள்ளின்னு சொல்ல உள்ளி வந்து நல்ல நிறைய போடணும் என்ன?
ஓ, வெந்தயமும் உள்ளியும் கொஞ்சம் கூட போடுறது.
ஆ உள்ளியை வந்து ஆ வெந்தயமும் உள்ளியும், வெந்தயம் உள்ளி, மற்றது கறிவேப்பிலை.
உள்ளி. முருக்கமில இருந்தாலும் போடுவினம்.
ஆ
இறக்கைக்குள்ள முருக்கமில போடுறவே வளமையா.
புழுக்கமில்லை, ரைட், ஓகே. பாப்பா முண்டைக்கு என்ன மாதிரி வருதுண்டு நல்ல சிறப்பாக இருக்குது. வேறு என்னென்ன சாமான் போடுறீங்கள்?
எங்கட வளமையான ஸ்பைசஸ் தான்.
வளமையான சாமான் இப்போ வளமையாக பார்க்காதாக்களே தான் சொல்றேன். வளமையாக என்னென்ன சாமான்?
நாங்கள் கடுகு,
கடுகு,
சீரகம், நான்
சீரகத்தை என்ன சும்மா அப்படியே சீரகத்தை அப்படியே சீரகத்துக்கு இங்கிலீஷில் என்னென்னு சொல்கிறது? குமின்.
குமின் சீட்,
குமின். அது கடுகு. வேறு என்ன போட்ட நீங்கள்?
கடுகு, வெந்தயம்,
வெந்தயம்.
சீரகம். ஏ
பாப்போம். ஆனால் இது கொஞ்சம் அந்த சட்டிக்குள்ள கொஞ்சம் பெருத்து போச்சு போல இருக்கேண்ணே.
ஓம் ஓம். நான் ரெண்டு சட்டி ஆக்க போகிறேன் இப்போ.
சரி, திரும்ப ரெண்டாக ஆக்கணும். கொஞ்சம் பெருத்து போச்சு. நல்லா வந்திருக்கு நல்ல.
நான் கொஞ்சம் வேக விட்டுக்கு எடுத்த சரியா இருக்கும்.
ஆ ஆ
கொஞ்சம் வேக நான் ரெண்டு சட்டி ஆக்கினேன்.
ரெண்டு சட்டியாக பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம், பார்த்து கொண்டிருங்கள். தொடர்ந்து நாங்கள் கடைசியாக கறி முழி ப்ரொடக்ஷன் வரும் மட்டும். இதில் இந்த மீன் இந்த இந்த நண்டிரும் வந்து அதில் நல்ல முட்டைகளும் இருந்தது ரேணுகா.
ஏ சினேன்னு சொல்றது என்ன?
இந்த முட்டைகள் இருக்கு பாருங்க, நல்ல சினைன்னு சொல்கிறது.
ம்.
சினை சினை முட்டையும் உண்டு என்ன?
ஓ,
ஓ ஓ அந்த நல்லா இருக்குது, நல்லா அவிஞ்சு வர நல்லா வருது. இங்கே பார்க்கவே தெரியுது, நிறைய தசைகள் இருக்குது. ம் இந்த ஸ்மெல் வந்து உண்மையிலே அதை பார்க்குறாங்களுக்கு அதை ஃபீல் பண்ண இயலாது. எனக்கு அந்த ஸ்மெல்லை பார்த்த உடனே தான் நான் ஒருக்கா வீடியோ ரெக்கார்டிங் செய்யணும்னு நினைக்கிறேன் ரேணுகா. உண்மையிலே அது நல்ல ஒரு அந்த வாசம்.
வாசம் வருது,
இது இது இந்த பாருங்க, இந்த வெங்காயம் வந்து பாருங்க, நல்ல ஒரு கோல்ட் கலராக பார்க்க நல்ல அருமையாக இருக்குல்ல.
நல்ல கோல்டா வந்திருக்கு. ஏ
நண்டுக்கரை பார்க்க நல்லா இருக்கு. உண்மையாக வந்து நண்டு ஒவ்வொரு தரம் வித்தியாசமான விதியில் செய்விடம்.
உண்மைதான்.
சரி, இப்போ இலங்கை தமிழர்கள் வந்து நண்டு கறி என்றால் நண்டு கறி. மட்டாக்கள் நண்டில் என்ன செய்கிறாங்கன்னு எனக்குண்டா தெரியல ரேணுகா. உண்மையாக வந்து சில பேரை பார்த்தா நண்டை சும்மா பச்சையாக அவிச்சு போட்டு உப்பையும் போட்டு சாப்பிடுவாங்க, அப்படியும் இருக்குது.
ஓ ஓ ஓ. ம்.
நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ இதில் பொதுவாக வந்து சிட்னி சீ ஃபுட் மார்க்கெட்டுன்னு இருக்குது தானே, அங்கே வந்து வெள்ளைக்காரன் அல்லது சைனீஸ் சாப்பிட்றாங்களேண்டா நண்டை சும்மா அவிச்சு போட்டு உப்பையும் போட்டுட்டு அவிச்சு போட்டு சாப்பிட்றது, that's it.
ஓமோ.
ஆனால் அது டேஸ்ட் இருக்குது, டேஸ்ட் இல்லைன்னு இல்லை.
ஓ
இப்போ அது குக்ட் ப்ரோன் மாதிரி தான், குக்ட் ப்ரோன் மாதிரி
ஓ. ஆனா இப்ப அவே எங்கட சாப்பாட்டை சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு பிறகு அந்த இதை புகாயினம் நினைக்கிறேன்.
போகணும். அதை தான் நான் சொல்ல வரேன். என்ன இப்போ நண்டில்
ஏன்னா அவைகளுக்கு அந்த ஸ்பைஸ்ன்ற இது தெரியாது தானே. அப்ப அவைகளுக்கு தெரிஞ்சதை செய்யணும்.
செய்யணும்,
இப்ப இதை நாங்க மைல்டா அவைகளுக்கு இப்ப எங்கட ஸ்டைல்ல போட்டு கொடுத்து பாருங்க, அதுக்கு பிறகு அந்த இது இருக்காது என்ன.
அந்த அவையில் அதிலிருந்து விலகிடணும். மேடம் இப்படியும் ஒரு நண்டில் இப்படியும் செய்யலாம், இப்படியும் வேலைகள் நண்டில் பல விதமாக செய்யலாம்ன்றது அதுக்கு பிறகு அவைக்கு தெரிய வருது எல்லாம்.
ஓ. ஆ. ம்.
அதே மாதிரி என்ன மட்டும் செய்யணும், நண்டில் சும்மா நண்டை வந்து ஹீட் பண்ணினோம். ஒரு ஃப்ளேமில் வந்து சும்மா கிக் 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 பண்ணுற வேலை மட்டும் செய்து சாப்பிட்றதும் இருக்குது.
எங்களுடைய அம்மா இந்த நண்டை பொரிப்பா.
பொரிக்கிறது நான் நீங்கள் சொல்லிக்கான் வருது, ஞாபகம் வருது.
இது இப்படி ஒரு பொரியலா வரும்.
இப்படி இந்த பெரிய நண்டு பொரியலாக வரும். நான் பார்த்துருக்கிறேன், எங்களோட மச்சால் ஒரு ஆக்கள் இருந்தவ, அவையில் வந்து பாஷையூரில் இருந்தவ. அவையில் என்ன செய்யணும்னா, அது குஞ்சு நண்டுகள் இருக்கு தானே, குஞ்சு நண்டை பொரிக்கிறது.
ஆ ஆ ஆ
குஞ்சு நண்டை பொரிக்கைக்கு உங்களுக்கு அந்த ஷெல்லே இருக்குது தானே, நண்டு இந்த ஷெல்லுகள் இருக்குது தானே, அதையுமே நீங்கள் அப்படியே கிரன்ச்சியாக வந்து இப்படி கடிச்சு கடிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ஓ, கடிச்சு சாப்பிடும். யா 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 யா.
அது சொல்லி வேலையில் அந்த நண்டு சாப்பிடக்கல. உண்மையாக இதை நான் அந்த மனம் வந்து எப்போதான் இந்த டிவியில் மனத்தை கண்டுபிடிக்க போகிறாங்களோ தெரியல, மனம் வெளியில் வர்றதை சொல்லி வேலையில் இங்கே இங்கே பாருங்க, இந்த மனம் வந்து தூக்கி கொடுக்குது.
முதல்ல டெஸ்ட் பண்ணுங்க.
இப்போ ரேணுகா என்ன ஒரு சாமான் ஆட் பண்ணுறீங்க? இது வந்து வளமையாக சிலரும் ஆட் பண்ணாத சாமான் உண்டு, soy sauce.
அங்க போடுறேல நாங்கள் சோய் சோஸ் நான் போடுறேன்.
Soy sauce add பண்ணிக்கிறா. அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்பயே இதை சாப்பிடலாம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்கு ரேணுகா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா நல்லா வந்திருக்கு. நீங்கள் அந்த தூக்கி காட்டின அந்த ஃபிஷ்ஷை, இந்த நண்டு இருக்கா எடுத்து காட்டணும். இங்கே பாருங்க இந்த நண்டு. உண்மையாக நான் இந்த நண்டு வாங்கின இடம் வந்து பிளாக் டவுன், நியூ சவுத் வேல் மாநிலத்தில் சிட்னியில் பிளாக் டவுனுன்ற ஒரு கடை. அந்த கடையில் ஒரு லேடி இருக்கிறா, தமிழ் லேடி தான் அவள், தமிழ் லேடி. அவாட்ட போய் சொன்னால், நான் சொன்னேன் நண்டு கறிக்கு ஏற்ற மாதிரி வட்டி தாங்கோ, நல்ல வடிவை க்ளீன் பண்ணி தாங்கோன்னு சொல்லி.
ஆ,
அப்போ என்ன செய்வினம், அவள் நண்டை வெட்டி, இவன் நான் அதே நேரத்தில் இன்னும் ஒரு இதுவும் வாங்கினான், என்ன ஃபிஷ் கறி புதன்கிழமை வைக்கிறதுக்கு, என்ன ஒரு பாட்டி ஒன்றுக்கு புதன்கிழமைக்கு வைக்கிறதுக்கு வாங்கினாங்க. அது கூட அவக்கு தெரியும் தானே, தமிழால் தானே. அப்போ நல்ல சிறப்பாக சேருவா. நீங்கள் பிளாக் டவுன் ஏரியாவில் இருந்தால் அந்த லேடிகிட்ட போய் சொல்லுங்கோ, இப்படி இந்த யூடியூப் பார்த்தனான் அதே மாதிரி எனக்கு இன்னும் ஒருக்கா வட்டி தாங்கன்னா.
வெட்டி தாங்க.
பிளாக் டவுனில் இருக்குது நினைக்கிறேன், தேர்ட் அவென்யூலையோ அதுக்குள்ள இங்கே தான் இருக்குது.
Okay okay.
Third அவென்யூவில் அந்த ஃபிஷ் ஷாப் இருக்குது, ஃபிஷ் மார்க்கெட் உண்டு, சரினா ஹியூஜ் மார்க்கெட் உண்டு. இந்த நான் நினைக்கிறேன் இந்த வெஸ்டர்ன் சபபில் உள்ள பெரிய ஃபிஷ் கடையாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன், இங்கேயும் இருக்குது இந்த ஃபிஷ் கடை. என்றைக்கு எனக்கு ஞாபகம் வராது, மரிக்குவில்லையும் ஒரு ஃபேமஸான ஃபிஷ் கடை ஒன்று இருக்குது, மீன் கடை ஒன்று இருக்குது. ஓகே, தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. நாங்கள் அந்த கறி இப்போ மூடியாச்சு, ஒரு கொஞ்சத்தில் திறந்து காட்டுறோம். இது வரைக்கும் 6 நிமிஷம் பார்த்துட்டீங்க, நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுவேன். பார்ப்போமா.